அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருத்து வருடம் தை மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை குளிகை ஆறிலிருந்து முதல் மூன்று மணி வரை இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில் இனி இன்றைய பனிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அதாவது கடன் பிரச்சனை மாமியார் மருமகள் பிரச்சனை வீட்டில் விவாகரத்து பிரச்சனை வறுமை வேலை இல்லாதது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் பல பேருடைய வாழ்க்கையில தீர்வு சொன்ன பவன் நம்பூதிரி அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையிலும் மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் நல்ல பலன்களாக அமைகிறது முன்னேற்றத்திற்கு உகந்த நாளாக அமைகிறது உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காணப்படும் நீங்கள் உங்களது பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்றைய நாளை இனிமையாக கழிப்பீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது நிதி நிலைமையில் வளர்ச்சி காணப்படும் படும் சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் வருத்தத்துடனும் மன உளைச்சனுடனும் காணப்படலாம் திறமையாக திறமையாக சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தினால் முன்னேற்றம் கிடைக்கும் இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும் திறமையாக பணியாற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் கருத்துக்களை பரிமாறுவதற்கு உகந்த நாள் அல்ல உங்களது தொடர்புகளில் கவனம் செலுத்துவது நல்லது இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம் என்றாலும் உங்களது அதிகமாக சேமிக்க இயலாது ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் காணப்படலாம் அதிக நீரைப் பெறுவது மிகவும் நல்லது மிதினம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படாத வகையில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் பணியை பொறுத்தவரை சில பணிகள் உங்களுக்கு முடிக்கப்படாமல் இருக்கலாம் பணிகளை குறித்த நேரத்தில் திறமையோடு முடிப்பதற்கு திட்டமிடல் அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சிறிது வன்மையாக நடந்து கொள்வீர்கள் மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய நடத்தையை தவிர்ப்பது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காணப்படலாம் இதனால் செலவுகளும் அதிகமாக காணப்படலாம் எனவே கவனமாக இருக்க வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையலாம் கடகம் நண்பர்களே இன்றைய நாள் உங்களது செயல்களில் மும்முரமாக காணப்படுவீர்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் இன்றைய நாளை முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இன்று பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது இதன் மூலமாக புதிய வாய்ப்பு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக இன்று செய்ய நீங்கள் வருவதன் மூலமாக இன்று சிறப்பாக செயல்படுவீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படும் எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைக்கு நாள் உங்களது செலவுகளில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும் முக்கியமான முடிவுகளை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை சுமை அதிகமாக காணப்படும் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது எச்சரிக்கையும் சிறந்த திட்டமிடலும் அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாக இருக்க வேண்டும் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் பணத்தை சாதுர்யமாக செலவு செய்ய வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது என்றாலும் கண்களை கவனமாக பார்த்துக் மிகவும் நல்லது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது அது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம் என்று மற்றவர்கள் தரக்கூடிய வாக்குறுதிகளை சார்ந்து இருக்க வேண்டாம் விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் இதனால் உங்களது உறவில் அமைதியின்மை காணப்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்பட்டாலும் அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உழைப்பின் காரணமாக கால்வலி ஏற்படலாம் உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது துலாம் ராசி நண்பர்களே ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக நட்பலன்களை அடையலாம் என்று பிரார்த்தனை மற்றும் இறை சிறந்ததாக இருக்கும் பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது பணியில் தவறுகள் நேரிட வாய்ப்புள்ளது எனவே உங்களது பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் காணப்படலாம் இருவரும் இன்று கவனமாக உரையாட வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது கூடுதல் செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பரபரப்பான பணிகள் காரணமாக தலைவலி அல்லது கால்வழி ஏற்படலாம் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம் விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் விருப்பங்கள் நிறைவேறும் பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும் சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள் இதனால் உறவில் புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் காணப்படும் நிதிநிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பண வரவு காணப்படும் சேமிப்பை உயர்த்துவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும் நீங்கள் முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும் துணையின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது கவனம் தேவை ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் சேர்ந்து ஏற்படலாம் மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்களது செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம் ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும் தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு காணப்படலாம் பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை உணர்வுகள் தலை தூக்கும் அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம் நிதி நிலைமையே சாதகமானதாக இருக்காது தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது கண்களில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம் இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும் பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும் இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறப்பானது இதனிடையை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது கூடுதல் செலவுகள் காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டும் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும் மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும் இதன் மூலமாக நன்மை நடக்கும் பணியை பொறுத்தவரை பணிகள் மும்முரமாக என்றாலும் நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமானதாக காணப்படும் பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்